சொந்தங்களுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். காலைல நாலு மணிக்கெல்லாம் நானும் என் ஹஸ்பண்டும் கிளம்பி வெளியே போயிட்டுருக்கோம். எங்கே போய்கிட்டுருக்கோன்றதை வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இல்லை நானே சொல்கிறேன். வீட்டிலேருந்து கிளம்பி மாட்டுத்தாவணி பூ மார்க்கெட் தான் போயிருக்கேன். மாலையும் பூவும் எப்பயுமே என்னோடய ஃப்ரெண்டு கடையில் தான் வாங்குவேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் போய் வாங்குங்க. என்னோடய பேர் சொல்லி கேளுங்க, கொஞ்சம் ஆஃபர் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன் மிஸ்டர் பாண்டி. மாலையை வாங்கி வண்டியில் பேக் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. அங்கேருந்து கிளம்பி இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நான் எங்கே வந்திருக்கேன்னு. என்னையும் உங்களையும் எல்லாரையும் காக்கும் கருப்புட்ட வந்திருக்கேன். எனக்கு மனதுக்கு மிகவும் பிடித்த கடவுள் கருப்பு. அப்பா அம்மா வீட்டுக்கு தான் எல்லாரும் போவீங்க அதிகமாக. நான் அதிகமாக வர்றது இங்கே தான், கருப்புட்ட தான். சந்தோஷனாலும் கஷ்டனாலும் இங்கே தான் வந்துடுவேன். வெள்ளிக்கிழமையே வர்றதா இருந்துச்சு. ஆனால் வெள்ளிக்கிழமை மடப்புரம் போயிட்டேன். ஸோ ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கேன். இன்றைக்குமே பத்து மணிக்கு மேலே தான் வரதா இருந்துச்சு. என் வீட்டுக்காருக்கு பத்து மணிக்கு வேலை இருக்குன்றதுக்காக என்னை மூன்றைக்கெல்லாம் அடிச்சு உசுப்பி கூட்டிகிட்டு வராங்க. தூங்குனா தானே மூன்றைக்கு எந்திரிக்க கஷ்டப்படணும். நாங்கள் தான் தூங்கவே இல்லை. சிவன் ராத்திரி மாதிரி கருப்பு ராத்திரி ஆயிடுச்சு. சித்திரை அமாவாசை அன்னைக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக சித்திரை திருவிழா வர நேரம் பார்த்து சித்திரை அமாவாசை அன்னைக்கு முதல் மாலை நம்ம மாலை தான் போட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக மனநிறைவாக சாமி கும்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். என் ஹஸ்பண்ட் ஃபோட்டோ செல்ஃபி எடுக்க மாட்டாங்க, இன்றைக்கி என்னமோ எடுத்தாங்க. Thank you my phone, love you. Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.